வணக்கம். கடந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளும் புளூடூத் மின்னணு எடை இயந்திரம் கொண்டு செயல்பட்டு வருகிறது. அதாவது அன்று முதல் மக்களுக்கு ரேஷன் கடைகளில் விநியோகிக்கப்படும் பொருட்கள் இந்த இயந்திரத்தில் தான் எடை போடப்படுகிறது. பில் போடும் கணினி புளூடூத் வழியே எடை இயந்திரத்தோடு இணைக்கப்பட்டு அந்த இயந்திரத்தில் போடப்படும் பொருட்களின் எடைக்கேற்ப கணினி பில் அப்டேட் ஆகும். புளூடூத்தில் கணினியோடு இணைந்து பில் வர வேண்டும் என்பதால் ஒரு நபருக்கு பொருட்கள் வழங்கி முடிக்கவே எட்டு முதல் பத்து நிமிடங்கள் ஆகிறது என்றும், இதனால் ஒரு நாளுக்கு ஐம்பது குடும்ப அட்டைகளுக்கு மட்டுமே பொருட்கள் விநியோகிக்க முடிகிறது என்றும் ரேஷன் கடை ஊழியர்கள் தரப்பில் கூறப்படுகிறது. இன்னொரு வழியே கணினி மற்றும் எடை இயந்திரம் இணைக்கப்பட்டுள்ளதால் சரியான எடை இருந்தால் தான் பில் பிரிண்ட் ஆகும். ஆனால் கணினி எடை இயந்திரம் என மாறி மாறி ஒரே நேரத்தில் கவனிக்க வேண்டிய சூழ்நிலையும் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு உருவாகியுள்ளது. பதிவு செய்வதற்குள் போதும் போதும் என்றாகி விடுகிறது. காரணம் வயதானவர்களுக்கு எளிதாக பதியாது. மேலும் சர்வர்களும் மிகவும் மெதுவாகத்தான் வேலை செய்கின்றன. சர்வர்களின் ஸ்பீடை அதிகரிக்க வேண்டும். இவ்வளவு பிரச்னை இருக்கிறதே உயர் அதிகாரிகளுக்கு தெரியாதா என்ற கேள்வி எழலாம். உயர் அதிகாரிகள் அவ்வப்போது ஆய்விற்கு வருவார்கள். ஆனால் உள்ளூரில் இருக்கும் அதிகாரிகள் பர்ஃபெக்டாக இருக்கும் ஒரே ஒரு ரேஷன் கடையை மட்டும் காட்டி வேலையை முடித்து விடுவார்கள். மேலே சொல்லியிருக்கும் அனைத்து பிரச்னைகளுமே எடுத்துக் கொண்டால் இவை அனைத்துமே ரேஷன் கடை ஊழியர்கள் மீது மக்களுக்கு கோபத்தை உண்டாக்குகிறது. ஆனால் எங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்த பிரச்னை தமிழ்நாடு அரசு சீக்கிரம் சரி செய்ய வேண்டும். புளூடூத் மின்னணு இயந்திர பிரச்னையை சீக்கிரம் சரி செய்ய வேண்டும். இல்லையென்றால் இந்த மாத இறுதியில் ஆர்ப்பாட்டத்தையும் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி முதல் கால வரையற்ற வேலை நிறுத்தத்தையும் அறிவித்துள்ளது தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம். மேலும் இது போன்ற பல புதிய தகவல்களுக்கு இணைந்திருங்கள் நமது சேனலுடன்.